ஒரு பட்டாச்சாரியார் தினமும் தன் ராஜாவுக்கு பெருமாளுக்கு சாத்தின மாலையை இரவுல கொண்டு போய் கொடுக்குற வழக்கம் வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது பல நாள் இந்த தொண்டு செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவர் தாசி வீட்டுக்கு போயிடுறாரு அந்த மாலையோட. அந்த மாலையை எடுத்துட்டு போன பார்த்த தாசி, எனக்கு இந்த மாலை எனக்கு வேணும், நான் பெருமாளுக்கு சூடின மாலையே நான் இன்னைக்கு எனக்கு போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு வம்ப அவ எடுத்துக்கிறா. அது கூடவே கூடாதுன்னு இவர் எவ்வளோ சொன்னாலும் அவ கேட்கல. நான் போட்டு தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவ போட்டுக்கிறா. போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் அதை அவுத்து கொடுத்து, இப்போ கொண்டு போய் நீங்கள் வேணா உங்கள் ராஜாட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. சரி, வேற வழி இல்லை, அவருக்கு நித்தியம் செய்கிற கடமையை தவிர்த்தோம்னா ராஜா நம்மளுக்கு தண்டனை கொடுத்துருவாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை எடுத்துட்டு ராஜாட்ட கொடுக்க போறாரு. அப்போ கொடுக்க போகும்போது அந்த மாலையை அவர் வாங்கி பார்த்துட்டு உடனே அவர் கண்ணில் ஒரு நீளமான முடி அந்த மாலையில சுத்தி இருக்கிறத பார்த்துடுறாரு. என்னது தன்னால இல்லாதது இன்னைக்கு ஒரு முடியோட வந்திருக்கே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பட்டாச்சாட்டை கேட்கிறார். உடனே இவர் பயந்துறாரு. அடாடா, நம்ம செஞ்ச தவறு தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, பெருமாளே என்னை காப்பாத்து, நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலையே, நீ என்னை காப்பாத்தணும் அப்படின்னு பெருமாளை நினைச்சு வேண்டுறாரு. உடனே டக்குன்னு, அது பெருமாள்கிட்டயே இருக்கிற முடிதான் சா ராஜா, அவருக்கு பெரிய கூந்தல் இருக்கே, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சமாளிச்சிடுறாரு. உடனே அப்படியா, பெருமாளுக்கு கூந்தல் இருக்கா, அப்படின்னா அதை நான் கட்டாயம் பார்க்கணுமே, இவ்வளவு நாள் நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, நீ வா எனக்கு காட்டு அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாரு. சரின்னு கோயில்ல போய் மூலஸ்தானத்தை திறக்கும் போது இவருக்கு மனசு கவலையா இருக்கு. பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே போறார். மூலஸ்தானம் திறந்த உடனே பெருமாளை வணங்கிட்டு பின்னாடி போய் பார்த்தா அப்படியே பெரிய சௌரி முடியோட பெருமாள் காட்சி கொடுக்குறாராம். இது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தா சௌரிராஜ பெருமாள்னு சொல்லி இந்த பெருமாள் இருக்காரு. இந்த பெருமாள் அன்றைய தினத்துல இருந்து சௌரியோட காட்சி கொடுத்ததார். தன் பக்தனை காப்பாத்தணுங்கிறதுக்காக இந்த காட்சி கொடுத்தாரு. இன்றைக்கு வரைக்கும் அந்த பெருமாளுக்கு சௌரி முடிராஜ பெருமாள்னு இருக்காரு. அவரை போய் எல்லாரும் தரிசனம் பண்ணுவோம்.